இது பாருங்கள், அழகான வீடு. மூன்றரை சென்ட்டில் கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வசதியோடு கட்டியிருக்காங்க. நல்ல இடம், ஃபேஸ் எல்லாம் நல்ல சௌரியமாக விட்ருக்காங்க பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது வீடு. மொத்தம் மூன்றரை சென்ட்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இடம் ஃபேஸ் விட்ருக்காங்க இங்கே. இது போருங்க, இது போரு. இது பாருங்கள், இது வீட்டு கனெக்ஷன் தண்ணி, வீட்டு கனெக்ஷன் தண்ணி இருக்குது. முன்னாடி பாருங்க போட்டு அம்மா முடிஞ்சு உள்ளே போய்க்குங்க. இது பாருங்கள், இப்படி ஸ்டேர் கேஸ் மேலே போகிறதுக்கு. இங்கே வெளிப்புற பாத்ரூம் இருக்குது. ஜாமானெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு இடம் இருக்குது பாருங்கள். அப்படியே உள்ளே போகிற பாருங்க. இது ஹால், பெரிய ஒரு ஹாலு பாருங்கள். நல்ல பெரிய ஹால் பாருங்கள். பாருங்கள், சமையல் ரூம். இன்னொரு பெட்ரூம் பாருங்கள், நல்லா அழகான பெட்ரூமு பாருங்கள். இதில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் பாருங்கள். நல்லா அழகான வீடு, நல்லா நீட்டாக இருக்குது. இங்கே ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்கா இருக்குது. கொஞ்சம் வேலை செய்கிறாங்க இந்த பெட்ரூமு பாருங்கள். இது ஒரு சின்ன பெட்ரூம், இது வேலை செய்கிறாங்க
கல்யாணம் பண்ணலாம்னு ஒரு பிளான், இப்படி கொண்டு போட்டு வந்துட்டேன்.
பாருங்கள். வீடெல்லாம் நிறையா இருக்குதுங்க பாருங்கள். பக்கத்தில் எல்லாம் ஏகப்பட்ட வீடு இருக்குது. இது வரைக்கும் இடம் இருக்குது, அது வரைக்கும் இடம் இருக்குது. இந்த முருங்கைக்கீரை வரைக்கும் இடம் இருக்குது, அது வரைக்கும் இடம் இருக்குது உங்களுக்கு பாருங்கள். இது அவுட் சைட் பாத்ரூமு, இங்கேயும் இடம் இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லா சௌரியத்தோடு இருக்குது. நல்லா ஃப்ரீயாக இருக்குது. போர் இருக்குது, வீட்டு கனெக்ஷன் தண்ணி இருக்குது, சௌரியத்தோடு இருக்குது. நல்ல வீடு, தாராளமாக வாங்கலாம். அவுட் சைட் பாத்ரூம் இருக்குது பாருங்கள். Out side bathroom. எனக்கு அப்படியே வெளியே வர்றேன், மறுபடியும் முழு வியூ காமிக்கிறேங்க.
பாருங்கள், இந்த கட் ரோட்டு ஒட்டியே தார் ரோடு ஒட்டியே இருக்குது. இதில் பாருங்க, முழு வியூ காமிக்கிற மாதிரி இருக்குது. வீடு இபி கனெக்ஷன் இருக்குது. பாருங்கள், இது வரைக்கும் இடம் இருக்குது உங்களுக்கு. இந்த அளவுக்கு முழு வியூ இது. இந்த சைடு காமிக்கிற பாருங்க. இது மேற்கு பகுதி. வீடு வடக்கு பார்த்து இருக்குது. வீடு வந்து வடக்கு பார்த்து இருக்குது. எதுவும் பண்ண வேண்டியதில்லை, பெயிண்டே பண்ண வேண்டியதில்லை, அப்படியே குடி வரலாம். அவ்வளோ நீட்டாக இருக்குது. இது பாருங்கள், இது கிழக்கு இருந்து பார்க்குற வியூ. அந்த முருங்கை மரம் தெரியுது இல்லைங்களா, அது வரைக்கும் இடம் இருக்குது. முழு வியூ பாருங்கள். அருமையான வீடு. ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகம் கிடையாது, தாராளமாக வாங்கலாம். பார்த்துட்டு சொல்லுங்கள். பக்கத்துல எல்லாம் வீடுக்கு நிறைய இருக்குது. வீடுகளும் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். வீட்டு வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. பயப்பட வேண்டியதில்லை. தனியாக இருக்கிறவங்க ஃபீலெல்லாம் வராது. வீடு நிறைய இருக்குது. தாராளமாக வாங்கலாம். நல்ல வீடு, விட்டுறாதீங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள்.